திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 69வது திருப்பதிகம். தலம் திரு அண்ணாமலை, பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார். தூமாமழை நின்றது தூமாமழை நின்று அதிர வெருவி தொறுவின் நிரை ஓடும் ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. மஞ்சை போழ்ந்த மதியம் சூடும் வானோர் பெருமானார் நஞ்சை கண்டத்து அடக்கும் அதுவும் நன்மை பொருள் போலும் வெஞ்சொல் பேசும் வேடர் மடவார் இதணம் அது ஏறி அஞ்சொல் கிளிகள் ஆயோ என்னும் அண்ணாமலையாரே. ஞானத்திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும் ஏனத்திரளோடு இனமான் கரடி இழியும் இரவின் கண்ணானை திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. இழைத்த இடையாளுமையாள் பங்கர் இமையோர் பெருமானார் தழைத்த சடையார் விடையொன்று ஏறி தரியார் புறம் எய்தார். பிழைத்த பிடியை காணாது ஓடி பெருங்கை மதவேழம் அழைத்து திரிந்தங்கு உறங்கும் சாரல் அண்ணாமலையாரே. உருவில் திகழும் உமையாள் பங்கர் இமையோர் பெருமானார் செருவில் ஒரு கால் வளைய ஊன்றி செந்தி எழுவித்தார். பருவில் குறவர் புனத்தில் குவித்த பருமாமணி முத்தம் அருவித்திரளோடு அழியும் அருவித்திரளோடு இழியும் சாரல் அண்ணாமலையாரே.
எனைத்தோரூழி அடியார் ஏத்த இமையோர் பெருமானார் நினைத்து தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலருரை கோயில் கனைத்த மேதி காணாதாயன் கைமேல் குழல் ஓத அணைத்து சென்று திரளும் சாரல் அண்ணாமலையாரே. வந்தித்திருக்கும் அடியார் தங்கள் வருமேல் வினையோடு பந்தித்திருந்த பாவம் தீர்க்கும் பரமன் உரை கோயில் முந்தி எழுந்த முழவின் ஓசை முதுகல்வரைகள் மேலந்தி பிறை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. மறந்தான் கருதி வலியை நினைந்து மாறாயெடுத்தான் தோள் நிறம்தான் முறிய நெறிய ஊன்றி நிறைய அருள் செய்தார். திறந்தான் காட்டி அருளாய் என்று தேவர் அவர் வேண்ட அறந்தான் காட்டி அருளிச் செய்தார் அண்ணாமலையாரே. தேடிக் காணார் திருமால் பிரமன் தேவர் பெருமானை மூடியோங்கி முதுவே உகுத்த முத்தம் பல கொண்டு கூடிக் குறவர் மடவார் குவித்து கொள்ள வம்மின் என்று ஆடிப்பாடி அளக்கும் சாரல் அண்ணாமலையாரே. தட்டை இடுக்கி தலையை பறித்து சமனே நின்றுண்ணும் விட்டர் சொல்லு கொள்ள வேண்டா பேணி தொழுமின்கள். வட்ட முளையாள் உமையாள் பங்கர் மன்னி உரை கோயில் அட்டம் ஆழித்திரள் வந்து அணையும் அண்ணாமலையாரே. அல்லாடரவம் இயங்கும் சாரல் அல்லாடரவம் இயங்கும் சாரல் அண்ணாமலையாரை நல்லார் பரவும் நல்லார் பரவ படுவான் காழி ஞான சம்பந்தன். சொல்லால் மலிந்த பாடல்லான பத்தும் இவை கற்று வல்லாரெல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் உண்ணாமுலை அம்மை உடனுறை அருள்மிகு அண்ணாமலையார் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.